எங்கள் வீட்டில் ஒரு 3 மரம் இருக்குது, அப்புறம் நிறைய செடியெலாம் வளர்க்குறேன். திடீர்னு எல்லா மரமும் அந்த கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி வருது, அப்புறம் செடிகள்லாம் சரியாக வளரல, நல்லா தான் வளர்ந்துருந்தது. இதுக்கு ஏதாவது திருஷ்டி, இதுக்கு திருஷ்டி பட்டிருக்கோன்றது நான் நினைக்கிறேன். இதுக்கு இதை திருஷ்டி எடுக்கிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்கும், மரத்துக்குன்னா மரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும், செடிக்குன்னா செடிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதை வாங்கி முதல் கட்டமாக நீங்கள் அதை செய்யுங்க. உடனே நினைப்பீங்க, இது எனக்கு தெரியாதா, ஒரு மரத்துக்கும் ஒரு செடிக்கும் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அந்த உரம் மாதிரி உள்ளே போடுறது அப்படின்னா, நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல அறிவியல் ரீதியான ஒரு விஷயத்த பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் நம்பிக்கை ரீதியான விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போது இந்த மாதிரி இந்த பூச்செடிகளுக்கும் மரத்துக்கும் ஒரு திருஷ்டின்றது உண்டு தான். ஏன்னா அதெல்லாம் ஒரு அற்புதமான பழங்காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். பாருங்க, ஒரு சில மரங்கள்ல செருப்பு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. பொதுவாக அந்த தேஞ்ச செருப்பை கட்டி தொங்க விட்டா திருஷ்டி படாதுன்னு சொல்றதுனால இந்த வாகனங்கள், லாரி, சில ஆட்டோ, சில கார்கள், சில பெரும் வாகனங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு தொங்கிட்டு இருக்கும். ஒரு பிஞ்சு போன செருப்பை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா,
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட கேள்வியாக கேட்டிருந்த ஒன்று தான் இது. ஒரு ஆச்சரியமான கேள்வியாக இருந்தது, எனக்கு பிடிச்ச கேள்வியாக இருந்தது, அதுக்கு தான் இது பதில். இந்த வீடியோவும் பெருசாக ஓடாது, இருந்தாலும் அந்த கேள்விக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா, அதனால் இந்த கேள்விக்கான பதில் என்னென்னா, ஒருத்தங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் ஒரு 3 மரம் இருக்குது, அப்புறம் நிறைய செடியெலாம் வளர்க்குறேன். திடீர்னு எல்லா மரமும் அந்த கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி வருது, அப்புறம் செடிகள்லாம் சரியாக வளரல, நல்லா தான் வளர்ந்துருந்தது. இதுக்கு ஏதாவது திருஷ்டி, இதுக்கு திருஷ்டி பட்டிருக்கோன்றது நான் நினைக்கிறேன். இதுக்கு இதை திருஷ்டி எடுக்கிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு இயற்கையான ஒரு விஷயம், செடி மரங்கள் பற்றி. அது மேலே அவ்வளோ ஒரு கொள்ள காதல் வச்சுருக்கிறாங்க போல இருக்கு. அதனால் அது கொஞ்சம் வாடுது, கொஞ்சம் சரியா இல்லை, பராமரிப்பில் நல்லா இருந்தும் கூட அதில் ஏதோ குறை வருதுன்னு உடனே, சரி இதுக்கு ஏதாவது ஆன்மீக ரீதியில் ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்ட்டு நம்மக்கிட்ட ஒரு கேள்வியாக கேட்டிருந்ததுனால எனக்கு அது நிறைய கேள்விகள் வரும், நிறைய பேர் சந்தேகத்தை நமக்கு அனுப்புவாங்க. அதில் நமக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்து அப்படின்னா அதை கொஞ்சம் செய்வோம். எல்லாருக்கும் பயன்படுறதா இருந்தாலும் செய்வோம். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, வித்தியாசமாக இருக்குன்னாலும் நம்ம செய்கிறது உண்டு. சரி, ஒரு மரத்துக்கும் செடிக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு பிடிச்சதா இருக்கும். அதுக்கும் இருக்குது, நம்ம தாந்திரிகத்தில் இருக்குது, நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவாக நீங்கள் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்கும், மரத்துக்குன்னா மரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும், செடிக்குன்னா செடிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதை வாங்கி முதல் கட்டமாக நீங்கள் அதை செய்யுங்க. உடனே நினைப்பீங்க, இது எனக்கு தெரியாதா, ஒரு மரத்துக்கும் ஒரு செடிக்கும் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அந்த உரம் மாதிரி உள்ளே போடுறது அப்படின்னா, நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல அறிவியல் ரீதியான ஒரு விஷயத்த பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் நம்பிக்கை ரீதியான விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போது அதுக்கு திருஷ்டி, ஏன்னா இந்த திருஷ்டின்றது எல்லாத்துக்கும் படுங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை. இதுதான் விஷயம். நமக்கும் திருஷ்டி படும், நம்ம வச்சிருக்கிற பொருளுக்கு திருஷ்டி படும், வண்டி வாகனங்களுக்கு திருஷ்டி படும். புடவை, நம்ம நல்ல புடவையை கட்டிட்டு வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா, ஐயோ நல்லா இருக்கு, இவ்வளோ நல்லா இருக்கு, எங்கே வாங்கினா இது எவ்வளோன்னு சில பேர் கேட்பாங்க. அந்த புடவையோடைய அந்த ஈர்ப்பு அப்படி இருக்கும். இவங்க அதெல்லாம் சொல்லிட்டு கிள்ளிட்டு வந்து வீட்டுக்கு வந்தா அப்பதான் அதுல ஏதாவது ஒரு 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 சின்ன நெருப்பு பட்டிருக்கும், இல்லை சின்னதாக ஒரு இடத்துல கிழிஞ்சு போயிட்டு இருக்கும், அப்புறமா இல்லை ஏதோ ஏதோ ஒரு சின்ன டேமேஜ், மன வருத்தப்படுற மாதிரி நடந்திருக்கும் பாருங்க. அப்போ அந்த புடவைக்கு திருஷ்டி பட்டுச்சுங்கிறது ஒரு பெரும் நம்பிக்கை. இது மாதிரி இந்த திருஷ்டின்றது வாகனத்துக்கும் இருக்கும், வீட்டுக்கு இருக்கும், மனிதனுக்கு இருக்கும், சாப்பாட்டுக்கு இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் இருக்கும்போது அப்பெல்லாம் வந்து வயல்வெளிக்கும் உண்டு. இந்த வயல் இருக்குல்ல, நெல் கழனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் திருஷ்டி எடுக்கிறதெல்லாம் உண்டு. ஏன்னா நல்லா வந்திருந்ததுன்னா அந்த திருஷ்டி பட்டுரும்னு சொல்லிட்டு வைக்கிறது உண்டு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த மாதிரி இந்த பூச்செடிகளுக்கும் மரத்துக்கும் ஒரு திருஷ்டின்றது உண்டு தான். ஏன்னா அதெல்லாம் ஒரு அற்புதமான பழங்காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் அது. இப்பவும் பாருங்க, ஒரு சில மரங்கள்ல செருப்பு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. பொதுவாக அந்த தேஞ்ச செருப்பை கட்டி தொங்க விட்டா திருஷ்டி படாதுன்னு சொல்றதுனால இந்த வாகனங்கள், லாரி, சில ஆட்டோ, சில கார்கள், சில பெரும் வாகனங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு தொங்கிட்டு இருக்கும். ஒரு பிஞ்சு போன செருப்பை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா திருஷ்டி இருந்ததுன்னா அந்த திருஷ்டி எடுக்கும். அது சில மரங்களுக்கும் அது மாதிரி உண்டு. அந்த செருப்பு தொங்க விடுறது, இந்த தேஞ்சு போன தொடப்பம் வாரிய அதான் அதை கட்டி தொங்க விட்டுருவாங்க, அந்த மரத்துக்கு திருஷ்டி வரக்கூடாது அப்படின்னு. இது மாதிரி நிறைய இருக்கு. அந்த திருஷ்டிக்கு இந்த பிராண்டை செடியா பிராண்டை, அதான் அந்த சட்னி அரைப்பாங்களே, அது பேர் மறந்துட்டேன், தெரிஞ்சா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை கூட திருஷ்டிக்காக பயன்படுத்துறது உண்டு. இந்த பிராண்டை பச்சை கலர்ல இருக்கும், அது கொடி மாதிரி வளருமே, அது அதை கூட திருஷ்டிக்கு பயன்படுத்துறது உண்டு. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. இந்த மாந்தோப்பு, தென்னந்தோப்புகள் இதெல்லாம் வந்து காய் சரியா வரலன்னா இந்த மாதிரி உண்டு. அதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு நம்பிக்கை தான். சரி, இப்போ நம்ம ஒரு வீட்டில் செடிகள்லாம் இருக்குது, நிறைய செடி வளர்க்குறோம், பூச்செடிகள் நிறைய வளர்க்குறேன், மரங்களும் இருக்குது அப்படின்னா அதுக்கு திருஷ்டி பட்டுரும். திருஷ்டி பட்டுச்சுன்னா என்ன பண்ணலாம், நம்ம அதுக்கு மாற்றா என்ன செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இதுல இருந்து பார்க்க போகிறோம்.
ஏற்கனவே சொல்றேன், திருஷ்டிங்கிறது ஒருத்தருடைய ஏக்கம் அப்படின்னா அது திருஷ்டியா மாறுது, அவ்வளவுதான். இதுக்கு வந்து வேற மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதை நினைச்சு அவங்க வீட்டுல பூ பாருப்பா, என்னம்மா பூக்குது, நம்ம வீட்லயும் தான் வச்சிருக்கிறோம், என்ன அப்படின்னாலுமே அது முடிஞ்சு போச்சு. நமக்கு அது ஒரு திருஷ்டியா வந்துடும். அது இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அது நிறைய பாதிக்கும். அதனால தான் அந்த திருஷ்டி சுத்தி போடுறது, இந்த கன்னத்துல பொட்டு வைக்கிறது, இதெல்லாம். இப்போ இதுக்கு நம்ம வருவோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எளிமையான ஒரு 3 விஷயம் சொல்றேன் திருஷ்டி எடுக்கிறதுக்கு. எளிமையானதுல இருந்து நம்ம கொஞ்சம் கடுமையானது வரைக்கும் செய்வோம். எப்படின்னா, எல்லாத்துலேயுமே இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு குழந்தைக்கு கருப்பு பொட்டு வச்சால் திருஷ்டி எடுக்கும், திருஷ்டி போயிடும்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண பொண்ணு மன பொண்ணுக்கெல்லாம் பாருங்க, ஒரு கருப்பு புள்ளி வச்சிருவாங்க. அந்த நல்ல மேக்கப்லாம் பண்ணிட்டு கருப்பு புள்ளி இந்த இடத்தாண்ட வச்சிருவாங்க, இந்த உதறிக்கிட்டு இந்த இடத்தாண்ட இல்லை இந்த இடத்துல எங்கன்னா வச்சு விட்டுருவாங்க பாருங்க. அது எதுக்குன்னா, ஒரு கருப்பு ஒரு நல்லா இருக்கிற இடத்துல ஒரு கருப்பு புள்ளி இருந்தா அது திருஷ்டி எடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க. அது இன்னைக்கு ஸ்டைல் ஆகி போச்சு. அப்போ திருஷ்டிக்காக வச்ச புள்ளி தான் அது. குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நெத்தியில ஒண்ணு வச்சு கன்னத்துல ஒண்ணு நல்லா பெருசா வச்சு விடுவாங்க. குழந்தை அவ்வளோ அழகா இருக்கும், பெருசா வச்சு விட்டுட்டு பாதத்துல அங்கேயும் ஒரு கருப்புல வச்சுருவாங்க. ஏன்னா குழந்தைக்கு திருஷ்டி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை செய்யறது உண்டு. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணா, கருப்பு மை இருக்கு இல்லையா, அந்த கருப்பு மையில உங்களுடைய மரம் இல்லது செடி இல்ல கருப்பு மையால இதே திருஷ்டி போட்டு வைக்கலாம். இல்லைன்னா கருப்பு பெயிண்டாலையும் வைக்கலாம். கருப்பு பெயிண்ட் இருந்தாலும், அதாவது ஒரு கருப்பு இருந்தாலும் திருஷ்டியை வந்து தடுக்கும்னு ஒரு நம்பிக்கை ஆரம்ப காலத்துல இருந்தே. அந்த மாதிரி செய்யலாம். இது ரொம்ப ஈஸி, நமக்கு செலவு கிடையாது. சரி, இதுக்கு அடுத்ததா இது ஒண்ணு பண்ணிக்கிங்க திருஷ்டி எடுக்கிறதுக்கு. இதுக்கு அடுத்ததா என்ன பண்ணிக்கலாம் திருஷ்டியை போறதுக்கு அப்படின்னா, எப்படி சாம்பிராணி புகை நம்ம போடுறோம், நம்ம வீட்டுங்கள்லாம் சாம்பிராணி புகை போடுவோம். அந்த துஷ்ட சக்திகள் இருந்தா போறதுக்கும், வீடு வந்து சுபிட்சமா இருக்கிறதுக்கு, சுப தேவதைகள் இருக்கிறதுக்கும் இந்த சாம்பிராணி போடுவோம். அதே மாதிரி நீங்க நெருப்பு ரெடி பண்ணி இந்த நாய்க்கடுகுன்னு ஒன்று நாட்டு மருந்துகள்ல கிடைக்கும், அதுக்கு பேர் நாய்க்கடுகு. அந்த கடுகு வாங்கிக்கிங்க. அந்த கடுகும் அதோட சேர்ந்து கொஞ்சம் நமக்கு சாம்பிராணி கொஞ்சம், அது சாம்பிராணி நிறைய வேணாம், கொஞ்சம் சாம்பிராணி தான் இருக்கணும். நாய்க்கடுகும் மண் குங்குளியம்னு ஒரு குங்குளியம், கருப்பு குங்குளியம்னு சொல்லுவாங்க, மண்ணு குங்குளியம்னு சொல்லுவாங்க. அதை கருப்பு கலர்ல இருக்கும், அது கட்டி கட்டியா இருக்கும், அது நாட்டு மருந்துகளை கிடைக்கும். இதை நல்லா நுணுக்கி இதை நீங்க தயார் பண்ணி இதில் நெருப்பு போட்டு போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செடிகள் மரங்களுக்கு இதை திருஷ்டியா பண்ணலாம். இந்த புகையை போடலாம். பண்ணோம்னாலும் திருஷ்டி போகும். இதுக்கு தேவையான விஷயங்கள்னு சொல்லிட்டேன். நாய் கடுகு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு குங்குளியம், வெள்ளை குங்குளியம்னு ஒன்று இருக்கும், அது இல்லை, கருப்பு குங்குளியத்தை யூஸ் பண்ணணும். சாம்பிராணி ஒரு துளி சும்மா வச்சுக்கலாம், இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஒரு புகையை போட்டாலும் உங்களுக்கு இது நல்லா இருக்கும். மரம்னா மரத்துக்கு கீழே போடலாம், இந்த செடிகள் பக்கத்தில் இதை போட்டு விடலாம். இது முதல்ல சொன்னது, ரெண்டாவது சொன்னது.
மூணாவது சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, கடல் தீர்த்தம். கடல்ல இருந்து தண்ணி கொண்டு வந்து நம்ம வந்து அதில் ஒரு துளி கஸ்தூரி மஞ்சள் கலந்துக்கணும். கஸ்தூரி மஞ்சள் ஒரு துளியை கலந்துக்கிட்டு அதை தெளிச்சு விடலாம். கடல் தீர்த்தம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா அது ரொம்ப தூரத்தில் இருக்கு. இப்போ நீங்கள் இருக்கிற ஒரு இடமா இருக்கும், கடல் ரொம்ப தூரமாக இருக்கும். அது மாதிரியா இருந்தால் கல் உப்பு போர் வாட்டரில் கீழே இருந்து எடுக்கிற ஒரு தண்ணி, இந்த can water கிடையாது, அந்த தண்ணியில் கல் உப்பை கலந்து அதில் இதே மாதிரி ஒரு துளி மஞ்சள் பொடியை போட்டுட்டு, இந்த படிகாரம்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த படிகார கல்லுன்னு ஒன்று இருக்கும். அந்த படிகாரத்தோடைய உள்ள அந்த தண்ணியில் சும்மா ஒரு உள்ள அந்த படிகாரத்தை விட்டு ஒரு அலசு அலசிட்டு அந்த படிகாரத்தை எடுத்து வச்சிருங்க. இந்த தண்ணியை நீங்கள் தெளிக்கலாம் எல்லா இடத்துலையும். அந்த மரத்துக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மேலே தெளிச்சு விடலாம். தெளிச்சு விட்டிங்கனாலும் இதுக்கு இந்த தோஷங்கள் திருஷ்டிகள் இதெல்லாம் விலகிடும். அடுத்து இந்த படிகார கல் சொன்ன பாருங்க, இந்த படிகார கல்லை வந்து பூரா மரத்துக்கு செடிக்கெல்லாம் சுற்றி எல்லாத்துக்கும் சுற்றிட்டு திருஷ்டி, அதுவும் பரிகாரமும் திருஷ்டி எடுக்கிறது தான். சுற்றிட்டு எடுத்து தூக்கி போடலாம். அதை நெருப்பில் போட்டால் இன்னும் நல்லது. படிகார கல்லை திருஷ்டி சுற்றிட்டு நெருப்பில் போட்டிங்க, தோட்டத்தில் கொஞ்சம் நெருப்பு கிருப்பு இந்த செடிகள் இந்த காய்ந்த இதெல்லாம் வச்சு போட்டு அதில் போட்டாலும் உங்களுக்கு அந்த திருஷ்டிகள் போயிடும். இதுதான். இது வந்து இதெல்லாம் எளிமையானது, கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது. இன்னொன்று ஈஸியான ஒரு இதை சொல்கிறேன் நான். நல்லா பெருக்கி தேஞ்சி போன தொடப்பம் இருக்கு இல்லையா, நல்லா நிறைய பெருக்கி இருக்கும், தேஞ்சி போன தொடப்பம். நான் கூட சொன்ன பாருங்க, மரத்துக்கு திருஷ்டிக்கு அந்த தொடப்பத்தை அந்த கட்டை தொடப்பம்னு சொல்லுவாங்க. அதை அந்த கட்டை தொடப்பத்தை என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி தொங்க விட்டுடுவாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட தேஞ்சி போன அந்த கட்டை தொடப்பம் இருந்ததுன்னா அந்த குச்சியை ஒரு மூணு மூணு குச்சியை உடச்சி உடச்சி அந்த செடிகளுடைய மண்ணில் ஓரத்தில் சொறி விடுங்க. நம்ம கைக்கு தண்ணி ஊற்றும் போது குத்திராமல் இருக்கிற மாதிரி சொறி விட்டாலும் அந்த தொடப்பு குச்சி தான். இந்த மரத்துக்கும் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு திருஷ்டி போகும். அதுக்கு அடுத்ததா காப்பு கட்டுதல், திருஷ்டி காப்பு கட்டுதல்னு ஒரு முறை இருக்குது. அப்போல்லாம் இதை பண்ணுவாங்க. பட் இப்போவும் மூலிகை எடுக்கிறதுக்கு திருஷ்டி, அதை காப்பு கட்டி திருஷ்டி எடுக்கிறதுன்னு ஒன்று உண்டு. அதோடைய உயிரை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு, திருஷ்டிக்கு இல்லை. அதே மாதிரி திருஷ்டி காப்பு கட்டுறதுன்னு ஒன்று உண்டு. இது என்ன பண்ணணும்னா கருப்பு சிகப்பு நூல் வேணும் நமக்கு. இந்த பொட்டலங்கட்டுற நூல் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கருப்பு சிகப்பு நூல் இருக்கணும். இல்லை உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கலன்னா இந்த உள்ளன் நூல்னு ஒன்று இருக்கு. அந்த உள்ளன் நூல் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதில் கருப்பும் சிகப்பும் வாங்கி உங்களுடைய அந்த செடிகள், இந்த பூச்செடிகள் இருக்கு இல்லையா, அதோடைய தொட்டிலையோ அல்லது செடிகள்லையோ எங்கேயாவது கட்டி தொங்க விட்டுடுங்க. சும்மா ரொம்ப டைட்டாக கட்டாமல் அப்படியே முடிச்சு மாதிரி போட்டு, நம்ம கையில் கயிறு கட்டிக்கிறோம் இல்லையா, நம்ம திருஷ்டி கயிறு மாதிரி கட்டுறோம், சில கோயில் கயிறு கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மரத்துக்கு இருக்கிறதுக்கெல்லாம் இந்த கருப்பும் சிகப்பையும் கலந்து ரெண்டும் ஒன்றா, ரெண்டு நூலையும் ஒன்றா வச்சு அங்கங்கே உங்களுக்கு தேவையான இடத்த கட்டி விட்டாலும் திருஷ்டிகள் விலகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இது பெரிய இது இந்த வீடியோவே பொதுவாக வந்து இந்த மாதிரி மரம் செடி கொடிகள் மேலே பிரியம் இருக்கிறவங்களுக்கு தான்.
ஏன்னா இது நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சமீபத்தில் கூட நான் ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க நம்மளை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க அருள்வாக்குக்காக. அப்போது நான் டைம் சொல்லியிருந்தேன், இந்த நேரத்துக்கு வரணும்னு சொல்லி நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, அந்த டைமை ரொம்ப தள்ளி வந்துட்டாங்க. அப்போ நம்ம கேட்டோம், என்ன இவ்வளோ லேட்டாக வந்துட்டீங்களா, டைம் தான் எல்லாருக்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோமேனு. இல்லை இல்லை, அவங்க வந்து எப்படின்னா வீட்டு வேலை செய்கிறவங்க அவங்க. இல்லை இல்லை, நான் இன்னைக்கு லீவ் போட்டேன், ஆனால் ஒரு வீட்டுக்கு மட்டும் செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை, அவங்க வெளிநாடு போயிட்டாங்க, செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை நம்மளுக்கு, அதனால் அதை விட்டுட்டு வர முடியாது இல்லையா, அதனால் அதை போய் தண்ணி ஊற்றுறதுனால எனக்கு லேட் ஆயிடுச்சு. அவங்க வீட்டில் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க, அந்த வீட்டில் நிறைய செடிகள் வளர்த்துருக்குறாங்க, அந்த பூச்செடிகள்லாம் நிறைய இருக்கான். அதுக்கெல்லாம் இவங்க வெளிநாடே போயிட்டாங்கன்னாலும் அதுக்கு தண்ணி ஊத்துறதுக்குன்னு சொல்லிட்டு சம்பளம் கொடுத்து அந்த ஏற்பாடை பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ அந்த செடிகள் மேலே உள்ள அந்த பிரியம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். சரி விடுப்பா, நம்ம தான் ஊருக்கு போகிறோமே, வரதுக்கு 6 மாதம் ஆகிடும், இருக்கட்டும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றத சிந்திக்காம அதுக்கு ஒரு ஆளை வேலைக்கு வச்சு அதுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்க, சம்பளம் கொடுத்து. அப்போ இந்த மாதிரி சொல்லி, இல்லை இல்லை அது செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலைன்னும் போது அதை விட்டுட்டு வர முடியாது இல்லையா, நம்ம வீட்டு வேலையாவது கூட சொல்லிட்டு வந்துடலாம், அது தண்ணியை நம்ம இன்னைக்கு ஊற்றலான்னா நான் கஷ்டம் இல்லையா, அதனால அதுக்கு போயிட்டு வந்தோன்னா ஒரு திருப்தி இருந்தது, பரவாயில்ல லேட்டானாலும் அதுக்கு ஒரு நல்ல சரியான காரணம் இருந்ததுன்னு. அப்போது அந்த ஊருக்கு போனவங்களே நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த சம்பளத்துக்கு தண்ணி ஊற்றி இதை பராமரிக்கிறதுக்கு நம்ம இல்லைனாலும் அந்த செடிகளெல்லாம் நல்லா பராமரிக்கணும்னு சொல்லிட்டு வைக்கிறாங்கன்னா அந்த செடிகள் மேலே உள்ள ஒரு பிரியம். இந்த அம்மா லேட்டானாக்கா இந்த அம்மா கூட போட்டு வந்துருக்கலாம், ஒரு நாள்ல என்ன ஆகிட போகுது, செடி வாடிட போகுது, அட்ஜஸ்ட் ஆகிக்கணும். இல்லை இல்லை மற்றதுன்னா பரவாயில்ல, செடி ஆச்சே அதனால அதனால தான் லேட் ஆயிடுச்சுன்னும் போது அது மாதிரி பிரியமானவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ பொருத்தமாக இருக்கும், மற்றபடி இது பெருசாக ஓடாதுன்னு தெரியும். இருந்தாலும் அந்த கேட்குற கேள்விக்கு எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கான பதில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நன்றி. இது செடிக்கு திருஷ்டி எடுக்கிறது சம்பந்தமான வீடியோ. யாருக்கு பயன் இருக்குமோ அவங்க பயன்படுத்திக்கலாம். உங்களோட எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.